எனக்கு இந்த சூரிய வம்சம், நாட்டாமை போன்ற படங்கள்லாம் பிடிக்கும். அதுக்கான ரீசன் என்னன்னா, அதுக்குள்ளே ரொம்ப அழகான ஒரு ஃபேமிலி ட்ராமா ஒன்று இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு ஃபேமிலி ட்ராமாவை பல வருஷம் ஆச்சு. அப்படி த்ரூ அவுட்டாக படம் ஸ்டார்ட் ஆகி எண்டு வரைக்கும் அந்த ஃபேமிலி ட்ராமாக்குள்ளேயே போய் அந்த படத்தோட எண்டை முடிக்கிறதுன்னு சொல்லிட்டு அப்படிப்பட்ட ஒரு படம் பார்த்த ஒரு திருப்தி தமிழரசன் பச்சைமுத்து அவர்களுடைய டைரக்ஷனில் ரெடியாக இருக்குது labberpandhu. வெறும் இது மட்டும் படம் கிடையாது, அதுக்குள்ளே நிறைய லேயர்ஸ் இருக்குது. நீங்கள் ஒரு ஒரு சீன் எடுத்தாலும் அதுக்குள்ளே ஒரு கதை சொல்லலாம். அப்படி ஒரு படம் பண்ணியிருக்காரு. முக்கியமாக இது வரைக்கும் நம்ம பார்த்த படங்கள் எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, நம்ம கண்டிப்பாக ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு மோட்டிவேஷனாக தான் இருக்கும். ஆனால் ஃபஸ்ட்டு வாட்டி ஒரு படம் பார்க்குறோம், அந்த படத்தில் நம்ம தோக்கிறதுனால ஒரு பத்து பேர் ஜெயிக்க போகிறான்னா நீ அதை நினச்சி தோத்துருப்போ, உன்னால் ஜெயிக்க முடிஞ்சா கூட அப்படின்றத ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப கரெக்டாக அதை தாண்டி சொல்கிறவங்க கிட்ட சொல்லணும். அடுத்த அடுத்த சந்ததியை நம்ம எப்படி ரெடி பண்ண போகிறோம், இதுக்கு முன்னாடி இருக்கவங்க கிட்ட சொல்லி ஒரு பிரயோஜனமும் கிடையாது, அவன் மாற போகிறது கிடையாது, அவன்கிட்ட கத்துறதே வேஸ்ட்டு. அடுத்து ஒருத்தன் வரான்ல, அடுத்த ஜெனரேஷன், அவனை மாற்றிட்டாலே போதும், இங்கே இருக்க எல்லாமே மாறிடும்ன்ற அந்த ஒரு தாட் ப்ராசஸோட அந்த கெத்து கேரக்டராக இருக்கட்டும், அன்பு கேரக்டராக இருக்கட்டும், டிசைன் பண்ணி வெளியில் எடுத்துகிட்டு வர்றதுன்றது பியூர்லி மேஜிக்குங்க. ஏன்னா அந்த கெத்துக்கும் அன்புக்கும் என்ன வித்தியாசம், ஒரு சின்ன வித்தியாசம் தான். அன்பு வந்து தோக்கிறதுனால இத்தனை விஷயம் மாறுது அப்படின்றத யோசிக்கிறான். கெத்து இன்னும் அந்த அளவுக்கு யோசிக்க மாட்டான். அவனுக்கு அந்த கேம் அப்படின்றது மட்டும்தான் ஒரு ப்ராசஸாக இருக்குது. அவனுக்கு அவனுக்கு வேற எதுவுமே பெருசாக தெரியல. பட் அவன் வந்து ரொம்ப குழந்தை மாதிரியான ஒரு கேரக்டர்னு ஒரு இடத்துல பயங்கரமாக பிரேக் பண்ணியிருந்தாங்க. எதுனா, அவங்க ஒய்ஃப் வந்து வீட்டை விட்டு போயிருப்பாங்க, ஒரு ஒரு வாரம் அவங்க வீட்டில் இருக்க மாட்டாங்க. இவர் அவங்க சாரிலேயே தூங்கிக்கிட்டே இருப்பார். அவங்க வந்த உடனே ஒரு அழுதுகிட்டே ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பார் அட்டகத்தி தினேஷ். வேற லெவல் பா. எனக்கு எனக்கு தெரிஞ்சு தமிழில் ஒரு சில ஆக்டர்ஸ் வந்து கமல் சாருக்கு அப்புறமா அப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸை பண்ணுவாங்க. கமல் சார், சியான் விக்ரம் சார், அந்த இடத்துல கண்டிப்பாக அட்டகத்தி அவர்கள் இருக்குன்றதுல டவுட்டே இல்லை. ஏன்னா ஒரு பீக் பர்ஃபார்மன்ஸுங்க, அது அப்படி ஒன்று நடிச்சு தள்ளியிருக்காரு. இதுக்கு முன்னாடி அவருடைய ஏகப்பட்ட படங்கள் பார்த்துருவோம். குக்குலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்காதவங்க தயவு செய்து போய் பாருங்க. அப்படிலாம் அப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸ் யாராலும் கொடுக்கவே முடியாது. அப்படி ரியலிஸ்டிக்காக அப்படி ஒன்று தூக்கி அடிச்சு விட்டுருப்பாரு. என்னடா எடுத்துகிட்டு போங்கடா அப்படின்ற ஒரு ரேஞ்சில் அப்படி ஒரு ஆர்டிஸ்ட்டு. அவரோட அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் இந்த படத்துலையும் படத்தோட ஃபர்ஸ்ட் சீனில் ரொம்ப சின்ன பையனா நான் எப்படி அட்டகத்தி தினேஷ் அவர்களை பார்த்தனோ அப்படி ஒரு ஃப்ரேமில் வந்துட்டு கட் பண்ணி அந்த ஓல்டு கெட்டப்லேயும் வந்து அவ்வளோ ஒரு வேரியேஷன். எனக்கு தெரிஞ்ச அந்த ஓல்டு கெட்டப்லேருந்து அதுக்கப்புறமா வெயிட் லாஸ் பண்ணி இந்த ஒரு லுக்குக்கு வந்தாரா, இல்லை அந்த ஹேர் கட் பண்ணாவே ஒரு ஒரு சின்ன பையன் ரேஞ்சுக்கு மாறிடுறாரா அப்படின்றது தெரியல. ஸோ எக்ஸ்ட்ராடினரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ்க்கு மிரட்டி இருந்தார். ஹரீஷ் கல்யாணம் தொடர்ந்து அவருடைய ஸ்கிரிப்ட் செலெக்ஷன்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. பார்க்கிங் பார்த்தோம், இப்போ labberpandhu இதுவும் பயங்கரமாக இருக்குது. ஏன்னா படம் ஸ்டார்ட் டு எண்டு அந்த கேரக்டரை எவ்வளோ அழகாக ஹோல்ட் பண்ணி ரொம்ப கரெக்டாக ஆடியன்ஸுக்கு டெலிவரி பண்ணி எந்த ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு இது கொஞ்சம் பெட்டராக பண்ணலாமே, இது கொஞ்சம் கம்மியாக பண்ணலாமே அப்படின்ற ஒரு மீட்டர்லாம் யோசிக்க முடியாது. அவரை தாண்டி அந்த இடத்துல வேறு யாரை பற்றியுமே நினைக்கவே மாட்டீங்க. அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருப்பாரு. அந்த அன்பு கேரக்டர் அப்படி வாழ்ந்துருக்காரு. அப்படி ஒரு எக்ஸ்ட்ராடினரியான பர்ஃபார்மன்ஸ். எனக்கு தெரிஞ்சு இந்த கேரக்டருக்காக அவருமே கொஞ்சம் வெயிட் லாஸ் பண்ண ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஏன்னா அவர் அந்த ட்ரிம்லாம் பண்ணிட்டு பார்க்கும்போது ஒரு மூணு ஒரு மூணு வருஷம் காலேஜ் முடிச்சதுக்கப்புறம் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வீட்டில் வேலையை தேடிட்டு இருப்போம். அந்த ஒரு ரேஞ்சில் ஒரு பையன் இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படி ஒரு பையனாக இருக்கார்.
அவருடைய ஏஜுக்கும் நீங்கள் ஃப்ரேமில் பார்க்கறதுக்கும் அப்படியே பயங்கர கான்ட்ராஸ்டாக இருக்குது. பர்ஃபார்மன்ஸாக மிரட்டி விட்டார். வெறும் இவங்க மட்டும் இல்லை, தேவதர்ஷினியாக இருக்கட்டும், இந்த படத்தில் நடிக்கிற ஹீரோயினாக நடிக்கிற சஞ்சனாவாக இருக்கட்டும், அத்தக்கட்டி அட்டகத்தி தினேஷுக்கு பேரா நடிக்கிற அவங்களா இருக்கட்டும், கீதா கைலாசமாக இருக்கட்டும், இப்படி அப்படியே லிஸ்ட்டு போயிட்டே இருக்கும். காளி வெங்கட்டா இருக்கட்டும், காளி வெங்கட்டோட மகளா ஒருத்தவங்க நடிச்சிருந்தாங்க அவங்களா இருக்கட்டும், டிஎஸ்கேவாக இருக்கட்டும், கடைசியில் வந்து அந்த கமெண்ட்ரியை ஆதித்யா கதிர் கொடுத்துருந்தாரு. அப்பா அப்பா அப்பா, தேட்டரே வந்து கிரிக்கெட் ஸ்டேடியமாக மாறிடுச்சுங்க கிளைமேக்ஸ்லாம். அப்படி என்ஜாய் பண்ணுறாங்க. அதுவும் அவர் அடுத்து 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 அப்படின்னு போட்டு அடித்து தள்ளுறாரு கவுண்டரில், வெடிச்சுக்கிட்டு இருக்கு ஃபுல்லாக தேட்டரே வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே இது தேட்டர் கிடையாது, நம்ம வந்து ஒரு கிரிக்கெட் கிரவுண்டில் கிரவுண்டில் இருக்கோம், ஒரு ஹீட்டான ஒரு மேட்ச் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு ரேஞ்சில் தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு கதையை கொடுத்துருக்காரு தமிழரசன். எனக்கு என்ன ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பிடிச்சிருந்ததுன்னா, ரீசெண்ட் டைம்ஸில் நீங்கள் எந்த படம் எடுத்து பார்த்தாலும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்குது, இல்லை செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்குது, அப்படி அப்படிப்பட்ட ஒரு அப்ரோச் தான் வந்துகிட்டு இருக்கு. ஆனால் ஒரு படமாக ஆரம்பித்து ஒரு சீன் கூட வேஸ்ட் பண்ணாமல் ஸ்டார்ட் டு எண்டு நீங்கள் இந்த படத்துலேருந்து எந்த சீன் எடுத்தாலும் சரி, இது வந்து இதுக்கு முன்னாடி நம்ம எங்கேயோ பார்த்துருக்கோம், இல்லை இந்த சீன் போர் அடிக்குது, இந்த சீன் லேகாக இருக்குது அப்படின்னு சொல்லவே முடியாது. அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக பேக்கேஜிங்காக ஒன்று பண்ணியிருந்தாங்க. அப்படி ஒரு எனர்ஜி இந்த படத்துக்குள்ளே இருந்துச்சு. அது ஒரு மேஜிக் தான். அது ரொம்ப அழகாக அதுவும் ஃபஸ்ட்டு படத்துலேயே பண்ணியிருக்காரு. இன்னும் அடுத்தடுத்து பெரிய ஹீரோஸ் கூட அவர் பண்ணணுன்றது தான் என்னோட ஆசை. அண்டு ஷான் ரோல்டனுடைய மியூசிக் சொல்லவே வேணாம், எல்லா படத்துலையும் மிரட்டிடுவார். இந்த படத்துலையும் அவருடைய மியூசிக் மிகப்பெரிய ஒரு பில்லராக இருக்குது. சாங்ஸும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்திருக்கு. எல்லா சாங்கும் கேட்டோன்னே ரொம்ப பிடிச்சிருது அப்படின்றதுலையும் டவுட்டே இல்லை. சினிமாட்டோகிராஃபியாகவும் இந்த படத்துக்காகவும் ஒர்க் பண்ண விதம் ரொம்ப அல்டிமேட்டாக இருந்துச்சு. அண்ட் அந்த கிரிக்கெட் மேட்ச்சில் அவங்க எடுத்துக்கிட்ட அந்த பாயிண்ட்டு அது ரொம்ப அழகாக அவங்க ட்ராவல் பண்ணி கொண்டு போயிருந்தாங்க. இன்னொரு ரெண்டு பேர் நான் மிஸ் பண்ணி மறந்துட்டேன். யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் சரவணன் அண்டு பாலசரவணன் அண்டு இன்னொருத்தர் நம்ம கெத்து கேரக்டரோட ஃப்ரெண்டாக ஒருத்தர் வந்திருப்பார். அவர் இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு வார் ஒன்று தக் ஆஃப் ஒன்று நடந்துகிட்டு இருக்கோம். இவர் ஒரு கிண்டல் பண்ணுறது, அவர் ஒரு கிண்டல் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ரியலாக எல்லார் லைஃப்லையுமே ஒரே ஒரு நாளாவது கிரிக்கெட் மேட்சை விளையாட கிரவுண்டுக்கு போயிருப்போம். அப்படி ரெண்டு கேரக்டர்ஸை நம்ம மீட் பண்ணியிருப்போம். அவங்க ரெண்டு பேரும் விளையாடவே மாட்டாங்க. ஆனால் வெளியில இருந்து இப்படி யார்கிட்டயாவது உரண்டு இழுத்துக்கிட்டு பயங்கரமாக அதான் கிண்டல் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்க போடுற சண்டையால தான் அங்கே இருக்கிற பெரிய சண்டையே ஒன்று உருவாகும். அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் டிசைன்லாம் எனக்கு தெரிஞ்சு ரீசெண்ட் டைம்ஸ்லாம் அதான் சொல்கிறேன், எந்த ஒரு படத்தையும் பார்த்துட்டு இவ்வளோ திருப்தியானதே இல்லை. அவ்வளோ சந்தோஷமாக ஒரு ஃபுல் மீல் சாப்பிட்ட ஒரு ஃபீல் இருந்துச்சு. எந்த ஒரு இடமே மிஸ் பண்ணவே இல்லை. ஒரு டைமை வேஸ்ட் பண்ணாமல் ஒரு படத்தை இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக கொண்டு போயிட்டாங்களே அப்படின்றது தான். ஒரு சில படங்கள்லாம் நம்ம எத்தனை வாட்டி வேணால் ரிப்பீட்டில் பார்க்கலாம்னு ஒரு ஃபீல் இருக்கும். இதுக்கு முன்னாடி சொன்னல சூரிய வம்சம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டே இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு லிஸ்ட்டில் கண்டிப்பாக லப்பர் பந்தும் இருக்குன்றதுல டவுட்டே இல்லை. நீங்கள் எத்தனை வாட்டி ஆஃப்டர் அது சேட்டலைட்டில் வந்ததுக்கப்புறமா சொல்கிறேன், டிவிலலாம் வந்ததுக்கப்புறமா எத்தனை வாட்டி ரிப்பீட்டில் போட்டாலும் எவ்வளோ ஆடு வந்தாலும் இந்த படத்தை முழுசாக பார்ப்பாங்கன்றதுல சந்தேகம் இல்லை. ஏன்னா ஓவரால் டீமே அப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸ், அப்படி ஒரு ஒர்த்தான ஒரு படத்தை கொடுத்துருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ரொம்ப ஜாலியாக ஒரு படம் பார்த்து ஒரு ஃபீல் இருந்துச்சு. இதை தாண்டி நீங்கள் படம் பார்த்துருந்தீங்க, உங்களுக்கு இந்த படத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பிடிச்சிருந்தது இல்லைன்றதை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோ. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டடாவா பேசுங்க. நான் பிரவீன் கேஎஸ். பாய்.